எனக்கு மட்டும் நகைச்சுவை உணர்வு இல்லாமல் இருந்தால் எப்போதோ தற்கொலை செய்து கொண்டிருப்பேன். அண்ணல் காந்தியடிகள். உலகின் மிகச்சிறந்த மருந்து மனம் விட்டு சிரிப்பதுதான். ஆர்தர் ஸ்டோன். ஒரு முறை கூட சிரிக்காமல் கழித்த நாளே வீணாக கழித்த நாளாகும். ஷாம்போர்ட். நகைச்சுவை மிகுந்தவர் அனைவரும் அன்பு மிகுந்தவர் என்பதை அனுபவத்தில் அறிவேன். அடிசன். சிரிப்பதென்பது ஒரு புனிதமான பிரார்த்தனைக்குச் சமம். ஓசோ. நகைச்சுவை மனித குலத்திற்கு கிடைத்த மாபெரும் உரம். மார்க் ட்வைன். பகுத்தறிவும் நகைச்சுவை உணர்வும் வேறுபட்டவை அல்ல, அவை செல்லும் வேகம்தான் வேறு வேறு. குதித்து துள்ளி ஆடும் பகுத்தறிவுதான் நகைச்சுவை. வில்லியம் ஜேம்ஸ். நகைச்சுவை உணர்வு இல்லாத மனிதரே இந்த உலகில் மிகவும் அபாயகரமான மனிதர். மைக்கேல் ஃபாக்ஸ். வாழ்வில் எதிர்கொள்ளும் பிரச்சனைகளை சிரித்துக்கொண்டே கடந்து போக முடிந்தால் உங்களை விட வலிமையான மனிதர் யாரும் இல்லை. மார்கரெட் சோ.